கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஜீவவிருட்சத்தின்மேல் அதிகாரமுள்ளவர்களாவதற்கும் வாசல் வழியாய் நகரத்துக்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனையின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல கர்த்தர் சொல்லும்போது ஜீவவிருட்சத்தின் கனியை புசிப்பதற்கும் அதே மாதிரி கற்பனைப்படி செய்ய நித்திய காலமாக அந்த பரலோக ராஜ்யத்துக்கு பிரவேசிப்பதற்கும் அவ்வளோ பாக்கியா பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைப்படி செய்ய பாக்கியவான்கள். அப்போ அவருடைய கற்பனைப்படி செய்தாதான் அந்த வாசல்கள் பிரவேசிக்க முடியும். இந்த வேளையில ஒரு விஷயம் நம்ம நிதானித்து பார்ப்போம். நம்ம கர்த்தருடைய கற்பனைப்படி வாழ்றோமா? இயேசு கிறிஸ்துவின் கற்பனைப்படி வாழ்றோமா? கர்த்தர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பட்டு அவர் சொன்ன கற்பனைப்படி வாழ்றோமா? சுத்தமா வாழ்றோமா? பொருளாசை இல்லாம சில கர்த்தர் பிரியமா கர்த்தர் சொன்ன மாதிரி வாழ்றோமா? ஒரு விஷயம் நிதானித்து பார்ப்போம். நம்ம ஏதாவது வழி விலகி இருந்தோம்னா, சில நல்லா ஆவிக்குரியமா இருப்பாங்க, ஆனா பொருளாசைங்கிறதுல அப்படியே டிவிஷன் ஆயிருப்பாங்க. ஆனா பொருளாசை இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. அவங்க ஏதோ கர்த்தர் ஆசீர்வாதம் நினைச்சு அப்படியே விலகி போயிருக்கலாம். எந்த ஒரு காரியத்திலையுமே நம்ம எதுல விலகி இருந்தாலும், இச்சை பாவங்களையோ பொய் சொல்றதுலையோ விக்கிரகம் எதாவது நீ கற்பனை விட்டு விலகி இருந்தோமானால் ஒரு விஷயம் நம்மளை நம்ம நிதானிப்போம். ஏன்னா மனுஷனோட பார்வைக்கு நம்ம பரிசுத்தவானாக பெரிய ஆள் ஆவிக்குரிய ஆள் தெரியலாம். ஆனா கர்த்தர் நம்மளை பார்க்கும்போது நம்ம குறைவுள்ளவர்களாக இருப்போம். அப்படி ஏதாவது குறைகள் இருக்குமானால் இந்த ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுப்போம். நீ மன்னிப்பு கேளுங்க, கண்டிப்பாக கர்த்தர் மன்னிப்பார். இந்த உலகத்துல ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை, தேவன் பிரியமான ஒரு கற்பனையில கர்த்தர் சொன்ன கற்பனையில ஒரு பெர்ஃபெக்டான வாழ்க்கை வாழ்க்கை தேவன் கிருபை செய்வாராக. அதுக்கு மன்னிப்பு கேட்போம், பலன் கேட்போம். இந்த பூமியை நம்ம முடித்து பரலோக ராஜ்யத்துக்கு போகும்போதும் பரலோக ராஜ்யத்துக்கு வாசல் வழியாய் பரலோக ராஜ்யத்து நித்திய காலமாக நம்ம வாழ தேவன் கிருபை செய்வாராக. ஆகின்ற நம்ம வாழ்வோம், நம்ம அர்ப்பணிப்போம், தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.